எரேமியா 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதினிமித்தம் நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நிலைத்தும் இருப்பாய். நீ தீழ்ப்பானதினின்று விலையேற பெற்றதை பிரித்தெடுத்தால் என் வாய்போல் இருப்பாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வேதாகமத்தின் மகத்துவத்தில் ஒன்று பின்மாற்றமடைந்த எந்த மனிதனையும் அல்லது வழி தப்பி போய் எல்லாம் இழந்து இனி அவ்வளவுதான் என்ற நிலையில் இருப்பவனுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்படியாக ஒரு நம்பிக்கையின் வாசல்தான் பரிசுத்த வேதாகமம். தேவனை பார்த்தோம் என்றால் அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. தீமை அவரிடத்தில் சேராது. அதே சமயம் தீமையில் இருப்பவர்கள் அவரிடத்தில் சேரும்படியாக தேவன் பல தருணங்களை கொடுக்கிறார். இது நிமித்தம் திரும்பினால் நம்மை அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துவேன் என்கிறார். அதற்கான காரியங்களையும் அவரே செய்கிறார். அதற்கு தேவன் கொடுத்திருக்கும் விலையேற பெற்ற ஒவ்வொரு காரியங்களையும் அவருக்காக நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது நம்முடைய நேரம், ஆரோக்கியம், தருணங்கள், தாலந்து, கிருபை ஆகிய அனைத்தையும் தீமையான காரியங்களுக்கோ அல்லது பிரயோஜனமற்ற காரியங்களுக்கோ பயன்படுத்தாமல் அவருக்காக பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது அவருடைய வாய்ப்போல் இருப்போம் என்று சொல்கிறார். அதாவது அவர் என்னென்ன சொல்ல நினைக்கின்றாரோ அதையெல்லாம் நம்மை பயன்படுத்தி பேசுவார். மற்றவரிடம் நாம் பேசும் வார்த்தையானது ஜீவனுள்ளதாய் இருக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி அவரிடத்தில் திரும்புவோமானால் அவரிடத்தில் நிலைத்திருப்போம். அது மாத்திரமல்ல, அவர் நமக்கு கொடுத்திருக்கும் காரியங்களை அவருக்காக நாம் பிரயோஜனமாய் பயன்படுத்தினால் நாம் அவருடைய வாய்ப்போல் இருப்போம் என்பதை உணர்ந்து அவரிடத்தில் திரும்புங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.